திமுக கட்சி தொண்டனுக்கும் நிர்வாகிகளுக்கும் முன்னுரிமை கொடுக்குதுன்னு எங்க கொடுத்த? திரு திரு துரைமுருகன் அவர்கள் வந்து இப்ப இருக்கிற எம்எல்ஏவிலேயே அதிக நாள் எம்எல்ஏ ஆன ஒரே நபர். அவர் எதிர்கட்சியாக இருந்தால் கூட பரவாயில்ல, ஆனா அவருடைய வயதுக்கு நாங்கள் மரியாதை கொடுப்பேன். அண்ணன் துரைமுருகன் அவர் அதிகமான நாட்கள் சட்டமன்ற உறுப்பினராக இருந்தவர், கருணாநிதியோட அதிகமாக இருந்தார். அப்படிப்பட்டவருக்கு துணை முதலமைச்சர் கொடுக்காம கருணாநிதி குடும்பத்தில் பிறந்த ஸ்டாலினுடைய மகன் என்ற ஒரே காரணத்திற்காக துணை முதலமைச்சர் கொடுத்தீங்களா? கட்சி குலைத்தவனுக்கு எங்க எங்க நியாயம் கிடைக்குது, நீதி கிடைக்குது? அதே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் உழைக்கின்றவனுக்கு உயர்ந்த பதவி கிடைக்கின்ற ஒரே கட்சி AIADMK கட்சி.